ஹாய், இன்னைக்கு விநாயகருக்கு உகந்த அருகம்புல் மாலை கொஞ்சம் சம்பங்கி பட்டன் ரோஸ்லாம் வச்சு எப்படி கட்டலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு இந்த போர்டில் உள்ளன் த்ரெட்டை எடுத்துகிட்டு ரெண்டு ஸ்ட்ரிங்காக ஸ்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டு பக்கம் ஸ்ட்ரிங் பண்ணிவிட்டு அதை த்ரெட்டை டைட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இடம் விட்டு கொஞ்சம் த்ரெட்டையும் எடுத்து வச்சுக்கலாம். அருகம்புல்லை கொஞ்சம் நம்ம கைக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் பஞ்சு, சின்ன சின்ன பஞ்சஸாக எடுத்து இந்த காலில் பூ கட்டுவோம்ல அந்த மெத்தடில் நடுவில் வச்சு நாட் பண்ண வேண்டியது தான். செகண்ட் அருகம்புல் எடுத்து வைக்கும்போது ரெண்டு சம்பங்கி ஒரு பட்டன் ரோஸ் வச்சுட்டு அழகாக அந்த போர்டு கிட்ட சுற்றி இழுத்தோம்னா, நல்லா டைட்டாக இழுத்தோம்னா கிட்ட நெருக்கமாக ஒரு முடி விழும். அடுத்தது அதே மாதிரி ஒரு பஞ்ச் அருகம்புல் எடுத்து ஒரு நாட்டு. அடுத்து செகண்ட் டைம் எடுக்கும்போது அருகம்புல் வச்சுட்டு ரெண்டு சம்பங்கி ஒரு பட்டன் ரோஸ் எடுத்து அதே மாதிரி டைட்டாக இழுத்தோம்னா ரொம்ப நெருக்கமாக விழும். அடுத்தது வெறும் அருகம்புல். ஃபஸ்ட்டு எடுக்கிற அருகம்புல்லை அப்படியே வெறும் அருகம்புல்லாக தான் போடணும். அடுத்து எடுக்கிற அருகம்புல்லுக்கு தான் ரெண்டு சம்பங்கியும் ஒரு பட்டன் ரோஸும் வைக்கணும். ஏன்னா அதுக்கும் பட்டன் ரோஸ் வச்சுன்னா ரொம்ப நெருக்கி பார்க்கவே நல்லா இருக்காது. கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்போது தான் ஒன்று விட்டு ஒன்று பண்ணாதான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இல்லைன்னா கொச கொசன்னு ஆன மாதிரி இருக்கும். இந்த ஒன்று நார்மலாக ஸ்ட்ரிங் பண்ணியிருக்கேன். அடுத்தது எடுக்கும்போது ரெண்டு சம்பங்கி ஒரு ரோஸ் வச்சு பட்டன் ரோஸ் வச்சு நாட் பண்ணிப்போம். இந்த ப்ராசஸ் அப்படியே ரிப்பீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். அருகம்புல் மாலைக்கு மட்டும் கிடையாது, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அருகம்புல்ல. விநாயகருக்கு ரொம்ப உகந்தது மாலைக்கு. இந்த சங்கட சதுர்த்திக்காக கட்டின மாலை. அருகம்புல் வந்து நிறைய பேர் வந்து ஜூஸ் குடிப்பாங்க. அது வந்து ரத்த சுத்திகரிப்பு பண்ணும். நம்ம உடம்புல வூண்ட்ஸ் இருந்து வச்சுக்கோ, புண்ணு ஏதாவது இருந்தால் அதுக்கும் அந்த சாறை மேலே நம்ம பிழிஞ்சு விட்டோம்னா சீக்கிரம் ஆறிடும். பாருங்கள், அதே மாதிரி ஃபஸ்ட்டு கட்டுறது வந்து பஞ்ச் மாதிரி எடுத்துகிட்டு நாட் போடுறேன். செகண்ட் வந்து அந்த பஞ்ச் எடுத்துகிட்டு ரெண்டு இது சம்பங்கி வச்சு பட்டன் ரோஸ் வச்சு இழுத்து விடுறேன். இது ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். முடிச்சப்புறம் பாருங்கள், ரொம்ப கிராண்டாக ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு கட்டு அருகம்புல் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கட்டுனா கொஞ்சம் பெரிய கட்டு அருகம்புல் யூஸ் பண்ணியிருக்கேன். என்ன ஒரு மாலைக்கு தாராளமாக சரியாக போயிடுச்சு. இந்த ஃபினிஷிங் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிடைச்சா நீங்கள் மாலை நிறைய பேர் வாங்குவாங்க கோயிலுக்காக, இதை வாங்குவீங்க இல்லையா? அந்த மாதிரி பஞ்சாக எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டோம்னா அப்படியே போட்டுட்டு திருப்பி வச்சுருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் மாலையாக கட்டி கொடுக்கும்போது சாமிக்கு கட்டாயமாக சாத்துவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி போர்டு இல்லைனா கூட நான் அடுத்த வாட்டி நார்மல் ஒரு கட்டையில் கூட கட்டி பார்க்குறேன். ஒரு கட்டையில் நூலை இந்த மாதிரி த்ரெட்டை கட்டிட்டு கட்டலாம். இல்லை தாம்பால் தட்டு நடுவில் வச்சுட்டும் கட்டலாம். கட்டணும்னா டிஃப்ரெண்ட் மெத்தடில் கட்டலாம். ஆனால் இந்த மாதிரி போர்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு எல்லாமே கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆஸ் யூஷுவல் சொல்கிறது தான், உங்கள் கார்பெண்டர் கிட்ட கொடுத்து இந்த மாதிரி ஒரு போர்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
பாருங்க, பீஸை கிடுகிடுனே கட்டிடலாம். ரொம்ப டைமே எடுக்காது. ஒரு 15 மினிட்ஸில் ஒரு மாலையே கம்ப்ளீட் பண்ணிடலாம். அருகம்புல்லை நம்ம செப்பரேட் பண்ணி வச்சுட்டோம்னா அப்படியே கட்டிகிட்டே வர வேண்டாம். ஃபஸ்ட்டு இருக்கிற அருகம்புல்லை அப்படியே ஒரு நாட் போட்டுருவோம். அடுத்த வாட்டி எடுக்கிற அருகம்புல்லோட 2 சம்பங்கி, ஒரு Button rose எடுத்து பண்ணிகிட்ருப்போம். இப்படி டைப் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பெரிய மாலை கிடைக்கும். அது ஆக்சுவலி இது நான் ஒரு சைடு தான் பண்ணுறேன். இந்த மாதிரி 2 சைடு பண்ணி எடுத்தோம்னா மாலைக்கான 2 பக்கமும் நம்மளுக்கு கிடைக்கும். அருகம்புல் பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? அருகம்புல் வந்து கிட்னி ஃபங்க்ஷனுக்கும் நிறைய யூஸ் ஆகும். மூச்சு குழாய் பிரச்சனை இருந்தாலும் க்யூர் ஆகும். பிளட் சுகர்ஸ் கண்ட்ரோல் ஆகுது. எல்லாரும் நிறைய பேர் காலங்காத்தால அருகம்புல் ஜூஸும் குடிப்பாங்க, டீ போட்டும் குடிப்பாங்க. அந்த மாதிரி வீட்டில் எப்பயுமே நம்ம வச்சிருப்போம் இல்லையா அருகம்புல், அந்த மாதிரி சாமிக்கு கட்டும்போது பஞ்சாக கொடுக்கும்போது இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு பக்கம் முடிச்சிட்டேன். அழகாக அந்த சைடில் எட்ஜஸ் வந்து ஒரு மாதிரி அன்ஈவனாக இருந்தது இல்லையா, அதை கட் பண்ணி எடுக்கும்போது எவ்வளோ ஈவனாக பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நான் அடுத்த சைடும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துடுறேன். ரெடி பண்ணியாச்சு. அந்த 2 சைடையும் ஒன்றா கட்டலாம். அதே அந்த நைலான் த்ரெட்லேயே நான் ரெண்டுத்தையுமே ஒன்றா கட்டியிருக்கேன். கட்டி முடிச்சுட்டு நான் சும்மா ஒரு சுங்க மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இது நிறைய வீடியோஸ் நம்ம போட்டு பார்த்துருக்கோம் இல்லையா, அதே மாதிரி தான். ஒரு ரோஸை வச்சுட்டு 3 சம்பங்கியை வச்சு 3 ஸ்ட்ரிங் ரெடி பண்ணியிருக்கேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ கிராண்டாக ஒரு மாலை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் இந்த கட்டின மாலையை எங்கள் பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு கொடுத்துருக்கேன். இந்த உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாலை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Subscribe for more videos.